mango rice செய்கிறதுக்காக தேவையான பொருட்கள். mango rice இன்றைக்கி ரெசிபியில் செய்ய போகிறோம். அதாவது இப்போ சீசன் மாங்கான்றது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அது வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் ரொம்ப டேஸ்டான ஒரு இது வந்து செய்ய போகிறோம். ரெசிபி வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் வறுத்து அரைச்சிக்கணும். வறுத்து அரைச்சி செய்யும்போது ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். டேஸ்டெல்லாம் சூப்பராக டெலிஷியஸாக இருக்கும். நம்ம வந்து இதுக்கு வறுத்து அரைக்க வேண்டிய பொருட்கள் வந்து பாருங்கள். வெந்தயம் இது வந்து 200 ஒரு 1/4 கிலோ அந்த ரைஸுக்கு இன்றைக்கி ஜீரா ரைஸில் தான் நான் வந்து செய்ய போகிறேன். நம்ம வீட்டில் எந்த ரைஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து பாருங்கள், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு 2 ஸ்பூன் வெள்ளை எள்ளு, கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதுக்கு வந்து இந்த மிளகாய் போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் இல்லை, டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அதாவது காஷ்மீரி சில்லி மிளகாய், பேடிகை மென்ஷின்கான்னு சொல்லுவாங்க. இது போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு 6 மிளகாய், தேங்காய் துருவல், கொஞ்சம் மஞ்சள் பொடி, எண்ணெய். எண்ணெயில் வந்து இது எல்லாம் பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வறுத்து அரைச்சிக்க போகிறோம். இது வறுத்து அரைச்சதுக்கப்புறமா பாருங்க, மாங்காவை நல்லா வந்து இதில் வந்து துருவி ஒரு பக்கம் இது நம்ம 1/4 கிலோ ரைஸ்க்கு வந்து ஒரு சைடு இவ்வளோ பெரிய மாங்காய் தேவைப்படாது. இது வந்து கிட்டத்தட்ட 1 கிலோ ரைஸ்க்கே வந்து இது போதும். இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம 1/4 கிலோ ரைஸுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக இது ஒரு பக்கம் அளவு மட்டும் துருவி எடுத்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் நிலக்கடலை. நிலக்கடலை எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டு. ஒரு அரை ஸ்பூன் வந்து வெல்லம். இதுக்கு வந்து நான் வந்து ஜீரா ரைஸ் எடுத்து இன்றைக்கி பாருங்கள், ஜீரா ரைஸ் எடுத்து நல்லா 1க்கு 2 கொஞ்ச நேரம் ஊற போட்டுட்டு 1க்கு 2 அளவு தண்ணி வச்சு கொஞ்சம் உதிர உதிராக சாதம் வடிச்சிக்க போகிறேன். இது இப்போ வந்து ஊற போட்டு ஃபஸ்ட்டு இதை ஊற போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டு சாதம் செஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to BanumathyGuru kitchen. வணக்கம் எல்லோரும், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து வெயில் காலத்தில் சீசன் என்னென்னா மாங்காய் சீசன். மாங்காய், மாம்பழம். இது மாங்காவை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க இல்லை, மாம்பழத்தை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க இல்லை. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் மாங்காய்னா ரொம்ப பிடிக்கும். அது mango rice இன்றைக்கி பண்ணலாம். அது mango rice வந்து சும்மா தாளித்து பண்ணுறது கிடையாது. கொஞ்சம் நல்லா சில பொருளெல்லாம் வச்சு வறுத்து பொடிச்சு, நோ கார்லிக் நோ ஆனியன் அது இல்லாமல் அதை விடவும் டேஸ்ட்டாக பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் பொருளெல்லாம் வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம்.
நல்லா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு நான் சொன்னேன் எது எது போடணும்னு சொல்லிட்டு. வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகு வந்து ரொம்ப கம்மி, ஆப்ஷனல், அது டேஸ்ட்டுக்காக போடுறது. நம்மளுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். கொஞ்சம் ஜீரகம் 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், கடுகு இது வந்து எள்ளு வந்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு வந்து, எள்ளு எவ்வளோ போட்டாலும் பிரச்சனை இல்லை, அது வந்து அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும் அது. இதெல்லாம் இப்போ கொஞ்சம் வறுத்துக்கலாம். வறுத்து பொடி பண்ணிவிட்டு வந்து நல்லா நைஸாக அரைச்சி சட்னி மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் செய்கிறது வந்து கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து நம்ம சூடாக சாதத்தில் தான் செய்யணுன்றது இல்லை. சப்போஸ் சாதம் நிறைய செஞ்சிட்டோம், மீந்துடுச்சு அப்படின்னும் போது அந்த சாதத்தை கூட நம்ம இது மாதிரி செஞ்சுக்கலாம். நல்லா வெந்தயம் நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். கொஞ்சம் எள்ளு கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்கட்டும். இது வந்து நல்லா ஒரு பாருங்கள், இந்த மிளகாய் தான் போடணும். போட்டால் நல்லா டேஸ்ட். இது போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியாக சேர்த்துடலாம். நல்லா மிளகாயெல்லாம் நல்லா கொஞ்சம் வறுந்து நல்லா ஒரு மாதிரி உப்பி வரணும். நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா மேங்கோ ரைஸ்ன்றது சும்மா தாளிச்சிட்டு மேங்கோவை போட்டு கூட செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அது வெங்காயம் வறுத்துட்டு அது பண்ணுவாங்க. ஆனால் அதை விட இது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபாஸ்டிங்கில் வெங்காயம் சாப்பிடாதவங்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப இது பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டு. ஆக்சுவலாக விரதம் இருக்குது இருக்காமல் போகட்டும், அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டு. நல்லா பாருங்கள், இங்கே நல்லா உப்பி வந்துடுச்சு. மிளகாய் நல்லா உப்பி வந்ததுக்கப்புறமா எல்லா மிளகாவும் உப்பி வந்துடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய்.
நல்லா கொஞ்சம் வறுத்துடணும். இது நல்லா வறுத்துட்டு செஞ்சிட்டோம்னா இது கொஞ்சம் நேரம் நம்ம ஒரு 5 ஹவர்ஸ், இப்போ வெயில் காலன்றதுனால சீக்கிரம் கெட்டு போகாமல் கொஞ்சம் 7-8 ஹவர்ஸ்க்கு நல்லாயிருக்கும். மிளகா வந்து நீள நீளமாக இருக்குன்றதுனால உங்களுக்கு இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து இதுலேயே வச்சு நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது mango rice செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இந்த வறுத்து அரைச்சதை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பதத்தில் தான் இருக்கணும், தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சட்னி மாதிரி, கெட்டி சட்னி மாதிரி இந்த மாதிரி அரைச்சிட்டு வரணும். இப்போ வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து மாங்காய் சாதத்துக்கு தேவையான ஆயில் விட்டுக்கலாம். இப்போ நான் அளவு இந்த அரிசி அளவுக்கு இந்த அரிசி 200, அதுலேயே கொஞ்சம் நிறுத்திட்டேன், ரொம்ப நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சமாக ஒரு பிடி நிறுத்திட்டு தான் ரைஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிட்ருக்கு. இப்போ நிலக்கடலை போட்டுக்கலாம். இது வந்து இந்த மேங்கோ ரைஸ்க்கு வந்து இந்த வேர்க்கடலை, நிலக்கடலை இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றதுக்கு வாயில் வரும்போது. ஒரு நிமிஷம் இது கொஞ்சம், ஏன்னா இது வந்து வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் ஃபஸ்ட்டு இதை போட்டாச்சு. ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் கிறிஸ்பாக ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் உளுந்து, இது கொஞ்சம் கடலைப்பருப்பு, சென்னாதால், உருது தால் இதெல்லாம் சேர்த்தாச்சு. நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். இது குழந்தைங்களாலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கடலை, இது கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
பெருங்காயம் போட்டுடலாம். பெருங்காயம் போட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம இதில் தண்ணியே சேர்க்கக்கூடாது. இது ஆக்சுவலாக சொல்லணுன்னா இது நம்ம வறுத்துட்டு நான் மிக்சியில் அரைக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனை, ரொம்ப நல்லா இருக்குது வாசனை. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது ஸ்மெல் வரும்போதே வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படா ரெடி ஆகும் சாப்பிட்லான்னு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நம்ம வேறு வழி இல்லை, கொஞ்சம் எடுத்து போட்டு தான் ஆகணும். இல்லைன்னா மசாலா ஃபுல்லாக அதுலேயே இருக்கும். இது வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான சால்ட்டு போடணும். சால்ட்டுக்கும் சேர்த்து போட்டுக்கலாம். சப்போஸ் நம்ம கடைசியில் பார்த்துட்டு வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதிகமாகிடுச்சுனாக்கா இது நல்லா ஃப்ரை ஆகி கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக பார்த்துக்கோங்க. அவ்வளோ நல்லா இருக்குது பக்கத்தில் பார்க்க. இது ரொம்ப ஆயில் விடக்கூடாது, விட்டால் சாப்பிட முடியாது. இது ஸ்பெஷலாக கொஞ்சம் ஒரு ஸ்பூன் டீஸ்பூன் அளவுக்கு வெல்லமும் இதில் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லம் இதிலேயே கரைஞ்சிடும் அப்படியே. 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து அந்த பச்சை வாசனை ஏற்கனவே வறுத்து அரைச்சிருக்கோம், இருந்தாலும் அந்த மசாலாவோட இது வந்து ஃப்ளேவர் வந்து இன்னும் நல்லா வதங்கிடுச்சுன்னா இப்போ பாருங்கள், மாங்காவை இது மாதிரி துருவி வச்சுருக்கேன். இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம் அதில். இதுதான் மேங்கோ ரைஸோட ஸ்பெஷல்.
பார்த்தீங்களா, வித்தியாசமான ஒரு mango rice தானே. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு இப்போ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி மசாலா வறுத்து இந்த மாதிரி செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு. இப்போ வந்து இதில் ரைஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இது அதிகம்னு தெரிஞ்சால் நம்ம எடுத்து கூட வச்சிடலாம், ஒரு கிண்ணத்தில் எடுத்து கூட வைக்கலாம். இப்போ நான் வந்து பாருங்கள் சாதத்தை இதில் சேர்க்குறேன்.
ಮಾಡ್ತಾ.
பாருங்கள், சாதம் போட்டு இதை பண்ணோம்னா எவ்வளோ நல்லா இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். இது வந்து அரைச்சி செய்கிறதுனால தான் இந்த அளவுக்கு பார்த்தாலே டெம்ட் ஆகிற அளவுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க நிஜமாவே, அவ்வளோ நல்லா இருக்குது. பார்த்தாலே அவ்வளோ நல்லா இருக்குது. ஒரு தக்காளி சாதம் செஞ்சால் ஒரு கலர் வர்ற மாதிரி வந்திருக்கு. இதில் வந்து ஒன்றுமே இல்லை, மாங்காய் இது mango rice தான் இது. இதில் வந்து அந்த மிளகா, அந்த மிளகா போட்டால் தான் டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டு, ப்ளஸ் வந்து கலருக்கு கலர், வேறு ஒன்றுமே இல்லை. இதில் பார்த்திங்கன்னா அந்த பேடிகை மென்ஷனுக்கு அந்த காஷ்மீரி சில்லி மிளகா ஆட் பண்ணியிருக்கிறதுனால தான் இந்த கலரே வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி வந்து சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. கால் கிலோக்கும் கம்மியான ஒரு ரைஸ் தான் போட்டிருக்கேன். எவ்வளோ வந்துருக்கு பாருங்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நல்லா 3 பேரே சாப்பிட்லாம். கொஞ்சம் ரைஸ் வேறு நிறுத்திட்டேன் நான். இது எல்லாமே சேர்த்தோம்னாக்க ஒரு 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு குவான்டிட்டி. mango rice ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் மசாலா அரைச்சி இந்த மாதிரி மேங்கோ ஆட் பண்ணி ரைஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.